என் பிள்ளையே, நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ, இது தவறோ இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ என்று மனதளவில் தப்பு செய்து விட்டேனே தவிர மற்றபடி தவறுகளில் நான் ஈடுபடவில்லையே என்று இந்த முருகனிடம் உள்ள முருகி தவித்து கொண்டிருக்கின்றாய். நான் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ தவறேதும் செய்யவில்லை, நீ பாவமேதும் செய்யவில்லை. உன்னை தவறு செய்வதற்கும் பாவத்தை செய்வதற்கும் தூண்டுவதற்கான ஒரு மூல காரணம் உன் துரோகியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவரை பற்றி சொல்வதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். அப்பனே முருகனே, நான் தவறு செய்யவில்லை, என்னை தண்டித்து விடாதே என்று என்னிடம் வந்து மனமுருகி கண்ணீர் விட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ புலம்புவது எனக்கு புரிகிறது. அந்த புலம்பல்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு உன் துரோகியை அடையாளம் கண்டு கொள். உன் துரோகியை அடையாளம் கண்டு கொள்வதற்குத்தான் நான் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை என் வலது கண்ணாக அல்லவா இங்கு பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். மனசாட்சியோடு நீ போராடி கொண்டிருக்கின்றாய். உனது உள்ளத்தை நான் எனது கோவிலாக இங்கு வைத்து கொண்டு இருக்கும்போது தவறேதும் நடந்து விடுமா என, என் தீர்மானம் தவறாகி விடுமா என வருவது யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். வந்திருப்பது இந்த முருகன் அல்லவா? உன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருப்பது உன் முருகன் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் துரோகிகள் என்ன செய்து விடுவார்களோ என்று நினைக்க வேண்டாம். உன்னருகிலே நின்று கொண்டு, உனதருகிலே இருந்து கொண்டு நீ செய்த அத்துணை தவறுக்கும் உடந்தையாக இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ தெரியாமல் தவறு என்று அங்கு செய்து கொண்டிருப்பதை அவர் தெரிந்தே தவறு என்றாலும் உனக்கு சரி சரி என்று உன்னை தட்டி கொடுத்து கொண்டு இதை செய் செய் என்று உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அவர்தான் உன் துரோகி. என்ன செய்தாலும் ஆமாம் என்று சொல்பவர்களை மட்டும் அவ்வளவு எளிதாக நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளை, உனது எந்த செயலாலும் இங்கு தப்பானது அல்ல. அவர்கள் சொல்வதனால்தான் என் பிள்ளைகள் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். செய்யாத செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ளவோ வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். செய்வது அனைத்தும் இந்த முருகன் கந்தனுக்கு தெரிந்தே நடக்கின்றது என்பதை மட்டுமே நீ தெரிந்து கொள். உனக்கானது உன்னிடத்தில் வருவதற்கு இங்கு தயாராகி கொண்டிருக்கும்.
பட்சத்திலே அதை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும் என்று மும்முனைப்போடு உன் துரோகியானவர் அங்கு உனக்கு பதிலாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அதனால தான் நான் சொல்கிறேன், உனக்கு பதிலாக நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் கண் கலங்கவே வேண்டாம். கலங்குவதற்கான அவசியமும் இங்கு ஏற்படாது. என் தங்கமே, உனக்கான விஷயத்தை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கு நான் இங்கு என் வேலோடும் மயிலோடும் சேவலோடும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் விதையிலிருந்து காப்பாற்றி, உன் துரோகியிடமிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு வெற்றி நிச்சயத்தை தருவதற்கு நான் தர காத்திருக்கும் போது எல்லாம் உன்னை வந்து சேரும். விலகியதை பற்றி நீ கலங்காதே. நீ எதையும் தேடி போக வேண்டாம். நானே உன்னை தேடி வருவேன். ஓம் முருகா சரணம்.